விருச்சிக ராசியைச் சேர்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நண்பர்களே, உங்களுடைய ராசி அமைப்பின்படி வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டினுடைய பாக்கிய பலன்கள் எப்படி இருக்குது என்பதை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய விருச்சிக ராசிக்கு தன அதிபதியும் பூர்வ புண்ணிய அதிபதியுமான குரு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான புதனுடைய வீட்டில் வந்து மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பயிற்சியாகி இருக்கிறார். அவர் எட்டாம் இடத்துல இருந்து எப்படிப்பட்ட பாக்கிய பலனை தரப்போகிறார் என்பதை விரிவாக பார்ப்போம். அவர் விருச்சிக ராசியினுடைய பகைவர் ஆகாதவர், செவ்வாய்க்கு ஆகாதவர் புதன். அவருடைய வீட்டில் எட்டாம் இடத்துல உங்கள் ராசிப்படி மறைந்து அவருடைய வீட்டிலிருந்து உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தையும் இரண்டாம் இடமான அவருடைய வீட்டையும் நாலாம் இடத்தையும் பார்வை செலுத்துகிறார். அதாவது எட்டாம் இடம் என்ற ஒரு பொது சொல்லுக்கான விளக்கம் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்க. எட்டு என்பது அதிர்ஷ்டம், விபத்து, கண்டம் அப்படின்னு சொல்லுவோம். அதிர்ஷ்டம் என்பது வந்து சராசரியாக யாரோ ஒருவருக்கு ஏற்படுறதை வச்சு தான் அதிர்ஷ்டம் என்று சொல்லி வந்தது. குறிப்பாக ஒரு கோடி லாட்ரியில் கிடைக்கும் அப்படின்னா எத்தனையோ கோடி பேர் வந்து எடுத்து ஏமாந்து போன பணத்தில் ஒருத்தர் கிடைக்காதான் அதிர்ஷ்டம். ஏமாற்றம் என்பது நம்ம சொல்லிடலாம், விரல் விட்டு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர்னு சொல்லிடலாம். அப்போ அதிர்ஷ்டம் என்பது நமக்கு தெரியாது, மறைமுகமாக இருக்கும். பல ஆயிரம் பேருடைய இழப்பு ஒருவருக்கு அதிர்ஷ்டம். அதனால தான் எட்டாம் இடத்தை வந்து அதிர்ஷ்டம் என்பதை மறைமுகமாகவும், விபத்து, கண்டம், பேராபத்து, இன்னும் சில வம்பு வழக்கு சோதனை அப்படின்னு சொல்லி நிறைய சொல்லியிருக்காங்க. இது காலபுருஷ அமைப்புப்படியே ஒரு விளக்கம் இருக்கிறது. அதாவது பன்னெண்டு ராசியில் வந்து எட்டாம் இடம் தான் விருச்சிக ராசியாக வருது. ஏன் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொன்னாங்கன்னா, இந்த குருவானவர் மேச ராசிக்கு பாக்கியாதிபதியாகவும் பன்னெண்டாம் அதிபதியாகவும் வருவார். கடக ராசிக்கு ஆறாம் அதிபதியும் பாக்கியாதிபதியும் வருவார். சிம்ம ராசிக்கு ஐந்தாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் வருவார். இந்த குரு அணி என்ற லக்கணம் சொல்லக்கூடிய இந்த சூரியன், சந்திரன், செவ்வாய் இவங்களுக்கு வந்து இவர் வந்து பார்த்தீங்கன்னா நான் இதுவரை குறிப்பிட்டவங்களுக்கு ஆறு எட்டு இந்த மாதிரி ஒன்று மறைவாகவும் ஒன்று வந்து நல்ல பயன் தரக்கூடியவர்கள் இருப்பார். இருக்கிறதுலேயே இந்த விருச்சிக ராசிக்கு தான் குரு வந்து மிகப்பெரிய ஒரு வல்லமை, கோடியில் புரளக்கூடிய சக்தி கொடுக்கக்கூடிய, மிக உயர்நிலை செல்வந்தராக்கக்கூடிய அமைப்பு வந்து விருச்சிக ராசியினர் லக்னத்துக்காரருக்கு மட்டும்தான் இருக்குது. ஏன்னா அவர் தான் தனஸ்தானாதிபதி, அங்கே ஆட்சி மூலத்தோறும் பெறுகிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியும் அவர் தான். இங்கே ஒரே அமைப்பு தான், தனம் பூர்வ புண்ணியம், இந்த ரெண்டு இடத்துக்கு வரக்கூடிய எட்டாம் இடத்துல குரு அமரும் அமரும்போது அந்த எட்டாவது ராசி, அதாவது சூட்சுமத்தை மறைமுகமாக வச்சா இது வந்து அதிர்ஷ்டம் அப்படின்னு. அப்போ அந்த அதிர்ஷ்டம் எப்போ நடக்கும்? இந்த மாதிரி அமைப்பில் குரு ரெண்டாம் அதிபதியாக வந்து இருக்கும்போது கோடான கோடி செல்வங்கள், புகழ் எல்லாமே பாக்கியவன் எல்லாம் கிடைக்கும். அதனால தான் அந்த எட்டாம் இடத்து வந்து சூட்சமாக அதிர்ஷ்டம், மற்ற விபத்துக்கு இடையில இதை வந்து சூட்சமாக வச்சாங்க. அதன் அமைப்படி இந்த குரு பார்வையை பார்க்கும்போது பன்னெண்டு ரெண்டு நாலு இந்த இடத்துக்கு பார்வை உள்ளது. இதன் மூலம் நீங்கள் பெற வேண்டிய பாக்கிய பலத்துக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, உங்களுடைய தன அதிபதியும் பூர்வ புண்ணிய அதிபதியான யோகத்தை தரக்கூடியவர் எட்டாம் இடத்துல மறைஞ்சு பகை வீட்டில் இருப்பதனால நீங்கள் உள்ளூரில் இருப்பதை விட அடுத்த ஆண்டு வெளி மாநிலம் வெளிநாடு போக போக உங்களுக்கு வந்து சிறப்பு. நல்ல ஊதியத்தில் வேலை கிடைக்கும், நல்லதொரு வேலையும் கிடைக்கும். குடும்பத்தை பிரிந்தோம் என்ற கவலை தவிர தேவைப்பட்ட பொருளாதாரத்தை வந்து நீங்கள் அங்கிருந்து உருவாக்கிக்கிடலாம். அப்படிப்பட்ட அமைப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டு உருவாக்கி கொடுக்கும். அவர் குடும்பஸ்தானத்தையும் பன்னெண்டாம் இடம் என்ற உங்களுடைய இரவில் நமக்கு சுகஸ்தானம், கட்டில் ஸ்தானம்னு சொல்கிறாங்க, அந்த அயனபோகஸ்தானம். அப்போ அப்படிப்பட்ட இடத்த பார்க்கும்போது ரெண்டு என்பது குடும்பம், மனைவி, மக்கள். அப்படிப்பட்ட பிரச்சனையில் உள்ளூரில் இருந்தீங்கன்னா நைட்டில் ஒரு வேலையெல்லாம் பார்த்துட்டு வந்து நம்ம சந்தோஷமாக பிள்ளை ம மனைவியோடு இருக்கும்போது பிரச்சனைகள் உருவாகும், தேவையில்லாத பிரச்சனைக்கு ஆளாகணும். ஸோ இப்படிப்பட்ட அமைப்புக்கு வந்து நாம் வெளியே இருப்பது நல்லது. அதுக்கு சாதகமாகவே உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்த அதிபதி மூணாம் இடத்த அதிபதியான அவர் வந்து ஐந்தாம் இடத்துல போய் பயிற்சியாக போகிறார். அடுத்து அது பூர்வ புண்ணியஸ்தானம். அப்போ ஐந்தாம் இடத்துல அவர் பயிற்சியாக இருக்க ஐந்தாம் இடத்து அதிபதி எட்டு போய் மறைய அப்படிங்கும்போது நீங்கள் பூர்வீகத்தில் இருக்கக்கூடாது. அதனால் ரொம்ப தூரம் செல்ல செல்ல உங்களுடைய பிரிந்து சென்றோம் என்ற ஒரு விரக்தியோடு, அந்த பொருளாதாரம் நிறைவாக கிடைக்கிற என்ற ஒரு வலிமையோடு குடும்பத்தை உங்களால் பராமரிக்க முடியும். அதனால் நீங்கள் எவ்வளோ தூரம் வெளியே போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து வெற்றியை வந்து கொடுக்கும். ஸோ அதனால் நீங்கள் நாலாம் இடத்துல குரு பார்ப்பதுனால சொத்து, வீடு, வண்டி வாங்கணும் அப்படின்னு நினச்சா கூட அங்கே நீங்கள் உங்கள் உழைப்பை பயன்படுத்தி உங்கள் மனைவி பேரில் வாங்கணும். நான் ரெண்டாம் இடம் என்பது குடும்பஸ்தானம் அப்படிங்க வரதுனால எந்த ஒரு இதையுமே வந்து மனைவி பேரில் மக்கள் பேரில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு விருத்தியை தரும். பூர்வீகம் உங்களுக்கு ஆகாது. ஆனால் உங்கள் மனைவி ஏதோ ஒரு வழியிலேருந்து வந்திருப்பாங்க. அப்படிங்கிற அடிப்படையில் மனைவி பேரில் எதையும் செய்யுங்க, எல்லாம் சிறப்பாக இருக்கும். ஆகவே உள்நாட்டை விட்டு வெளிநாடு செல்ல செல்ல உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக அமையும் என்ற அமைப்போடு பார்க்கும்போது இந்த புத்தாண்டு பலன் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு ஜாதக பலனை அறிந்து செயல்பட இருக்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வலிமையான பாக்கியமெல்லாம் கிடைக்க இறைவன் எல்லாத்தையும் அமைத்து கொடுப்பார்.